ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் புதிய கேப்டன் யார், அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர குரூஷியல். இந்த வாரத்துலேருந்து அப்படியே பயங்கரமாக ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறது தான். ஸோ என்ன அடுத்த வாரம் அந்த வந்துருச்சு மண்டே அப்படிங்கிறது தான். ஸோ யார் கேப்டனாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறது பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் லிஸ்ட்டுன்னு சொல்லிடுறேன். கேப்டன் ஆகிறதுக்கான தகுதி திவ்யா, ஆதிரை, கனி, விக்ரம், அரோரா, அமித் பார்கவ் மற்றும் சுபி. ஓகேவா? இதில் நம்ம வந்து அரோராவுடைய கேமோட டைமென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா மாறிக்கிட்டே இருக்குல்ல, அதனால் அரோரா வந்தால் நல்லாயிருக்கும். இன்னொரு பக்கம் விக்ரம் வந்தால் நல்லாயிருக்கும். விக்ரம் வந்து இன்னும் ஒரு தடவை கூட வரல, அவரும் வந்து பார்த்திங்கன்னா வந்தால் நல்லாயிருக்கும். கனி வந்துட்டாங்க, திவ்யாவும் வந்துட்டாங்க. ஆதிரை புதுசாக இருக்கும், பட் ஆனால் அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு தெரில. ஏன்னா ஒரு ஓப்பன் அப் பண்ணி அடித்தது நல்லா இருந்துச்சு, ஓப்பனாக வந்து அடித்தாங்க வந்து. ஸோ மேபி அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. பட் திவ்யா ஏற்கனவே பண்ணதுனால இந்த வட்டம் வந்து அவங்களால ஹேண்டில் பண்ண முடியல, அவங்களை கண்டஸ்டண்டாகவே அவங்களால ஹேண்டில் பண்ண முடியலங்கிறப்ப தலையாக அவங்களால ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் யார் ஆவா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. ஓகே, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அரோரா தான் அடுத்த வாரத்துக்கான கேப்டன் அப்படின்ற தகவல் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. அதுதான் வந்து உண்மையான தகவலும் கூட அப்படின்ற மாதிரி. ஓகேவா? ஏன்னா ரூமர்ஸ் அப்படிங்கிறப்பயே அது நேற்றுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த கேமோட டைமென்ஷனை மாற்றுறதுக்கு வேலை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று, பார்வதியை உடைக்கிறதுக்கு வேறு யாரும் இப்போதைக்கு இல்லை. ஸோ விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் கூட ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது. இன்னொன்று, விக்ரம் வந்து அவர் டாஸ்க் எப்படி பண்ணுவார்னு தெரியல. டாஸ்க்கில் ரொம்ப வீக் தான். டாஸ்க்கில் அவர் கம்பேர் பண்ணும்பொழுது இப்போ பாய்ஸில் கம்பேர் பண்ணிங்கன்னா அமித் இருக்கார், மிச்சம் எல்லாம் பொண்ணுங்க பாருங்கள். அமித்து விக்ரம் மட்டும்தான். ஓகே, பிரஜன் கூட எவிக்ட் ஆகிட்டார். அதனால் சுபி, கனி, ஆதிரை, திவ்யா, அரோரா இந்த மாதிரி 5 பொண்ணுங்க. சரியா? 2 பசங்க தான். வேற லெவலில், வேற லெவலில். அப்போ இதில் யார் வந்து ஆவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அரோரா ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான். பட் அரோரா ஆனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டோட டைமென்ஷனை மாற்ற முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாற்ற முடியும். அதை மாற்ற முடியாமல் இருக்க முடியாது. எப்படி மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எப்படி மாற்றுவாங்கன்னா அவங்க என்ன யாரோட பிரச்சனை பண்ணால் வெளியே போகுது, இப்போ பாரதி கூட தான் வந்து பிரச்சனை பண்ணால் போகுது. ஸோ பார்வதியை நானாக தான் இப்போ கேம்னு சொல்லி அவங்களே நினச்சிட்டு இருக்காங்க ஆதிரை வந்து சொன்னதுனால. ஸோ முழுக்க முழுக்க பார்வதி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணால் கூட மைக் போர்டில் ஏதாவது விஷயம் வருது அப்படின்னா அரோரா வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சாட்டை எடுத்துட்டு அடித்து சும்மா பார்வதியை வந்து திருத்துறது மட்டும்தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுதான் முக்கியமான ஒரு அம்சம் அப்படிங்கிறது இந்த பிக் பாஸில் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. கரெக்டாக? ஸோ அதுதான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என்ன மாதிரியான சீக்வன்ஸில் இவங்கெல்லாம் வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அரோரா கேப்டனாக இருக்கும்போது கூடுதல் பொறுப்பு இருக்குது. சும்மா வந்துட்டு ஈஸியாக கம்முனு கூட உட்காந்துட்டு போக முடியாது. வெறும் பார்வதி மட்டும் தலைவலி கொடுக்க மாட்டாங்க. இதே இது பார்வதி வெயிட்டிங் பண்ணுவாங்க, வா பார்த்துக்கலாம் நானும் வெயிட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. நீ எனக்கு என்னென்ன கொடுப்பேங்கிறது நான் ஹேண்டில் பண்ணணும்ல, அப்போ நான் உனக்கு ஒன்று கொடுப்பேன்ல நீ கேப்டனாக இருந்தேன்னா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்குள்ள ஒரு போராட்டம் இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கும் நானும் எக்ஸைட் பண்ணுறேன், அரோரா வந்தாங்கன்னா பார்வதியோட கேம் இன்னும் வந்து மெருகேறலாம், இல்லை அரோராவோட கேம் வந்து மேம்படலாம், இல்லை அரோரா வந்து இறங்கலாம், இல்லை பார்வதியோட இறங்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த டைனமிக்ஸ் மாற்றுறதுக்கு அரோரா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமர் வந்த மாதிரியே அரோரா கேப்டனாக செமையாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. அடுத்து சுபிக்ஷா ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க, நான் கேப்டன் ஆகணும், கேப்டன் ஆகணும், கேப்டன் ஆகணும். ஸோ இந்த வட்டம் அதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாமா? ஆனால் ஒரு வாரம் தப்பிச்சிருவாங்களே, எப்படியும் அந்த வாரம் தப்பிக்க தான் போகிறாங்க. கேப்டனாக இருந்தாலும் சரி, நாமினேஷன் இருந்தாலும் சரி, கரெக்டாக அவன் நாமினேஷன் வரப்போகிறது கிடையாது, கரெக்டு தானே? ஸோ சுபிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா, ஸோ அரோரா அப்படி ரூமர் வந்து பொய்யாச்சு அப்படின்னா சுபிக்ஷா வந்து வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி இல்லையா ஆதிரை வந்தாங்கன்னா டைமென்ஷன் ஆஃப் the game மாறும். அவங்க வந்ததுலேருந்து போட்டு நம்ம எஃப்ஜே போட்டு ஒரு குழு குலுக்கி அவனை வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்து எடுக்க வச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வராத பட்சத்தில் ஆதிரை வந்தாங்கன்னா சும்மா வேறு லெவலில் டைமென்ஷனை வந்து மாற்றுவாங்க அப்படின்னு தோணுது. ஏன்னா கானா வினோத் கூட பிரச்சனை இருக்குது, கானா வினோத் வந்து செய்வார், எஃப்ஜே செய்வான், அந்த மாதிரி ஏகப்பட்ட ஆட்கள் செய்யும் பொழுது ஆதிரையோடைய அந்த ஒரு பல்ஸ் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒன்று எனக்கு தோணுது, ஆதிரை, சுபிக்ஷா, அரோரா. பட் நிறைய தகவல்கள் வந்து அரோரான் தான் வந்திருக்கு, அதனால் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி, அமித் பார்கவ் அவராலே தனியாக அவரே ஹேண்டில் பண்ண முடியல, இதில் வந்து ஒரு வீடே எப்படி ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது. அதனால் அமித் பார்கவ் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கஷ்டம். விக்ரமும் அதே மாதிரி தான். விக்ரம் வந்து கேப்டனாக இருந்தாருன்னா அவரால் வந்து ரொம்ப இஷ்யூலாம் ஹேண்டில் பண்ண முடியல அப்படிங்கிறது எல்லாரும் பார்த்துட்டு தான் இருந்தோம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவர் அதுக்கு தகுதியற்ற ஒரு நபராகத்தான் நான் பார்க்கிறேன். பிரஜன் இருந்திருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். பட் பிரஜன் வந்து வெளியேட்டார் அப்படின்றதுனால அவரை நம்ம கன்சிடரேஷன் கொண்டு வர முடியாது. பாவம் அவரை போய் வெளியேற்றிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் அவரை கொண்டு வர முடியாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 3 பேர் தான். ஓகே, அரோரா, ஆதிரை இல்லாட்டி சுபிக்ஷா. பார்ப்போம் என்ன ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். அது வரைக்கும் குட் பை, thank you.